சரி,
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மூஞ்ச பார்க்க
நல்லா இருக்கு பாய்.
என்னடா தம்பி?
ஆ சரி பாய், நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன். என்ன இன்னைக்கு திடீர்னு நம்ம ஏரியாவுக்கு நீங்கள் என்ன தேடி வந்திருக்கீங்க?
என்ன மச்சான், உன்னை பார்க்காம இருக்க முடியல.
ம்
வேலையும் ஓட மாட்டேங்குது, எதுவுமே ஓட மாட்டேங்குது, மூளை வேலை செய்யலை.
ம் ம்
உன்னை பார்த்தே ஆகணுன்ட்டு நாங்கள்
சாப்பிடாம வந்திருப்பியா 5 நாளா?
தூக்கத்தை தியாகம் பண்ணிட்டு எதுவுமே சாப்பிடல.
ம் ம்
உன்னை பார்த்தோன்னா அந்த இறங்குது சாப்பாடு.
வீடியோவாக இருக்கு இல்லைன்னு நினச்சிக்க, மானாங்கனியாக கிளிப்பேன். சரியா? சாப்பிடாம இருந்தேன்ட பாரு. நான் இல்லைங்கவும் எக்ஸ்ட்ரா 5 தோசை தின்றுப்பிய ஒடிஞ்சு.
தம்பிகிட்ட கேளு, சாப்பிட்டு வரேன்னு.
நேற்று நைட்டு தான் நான் 10:30 10:45 மணிக்கு மிஸ்வாக் ஃபோனை போட்டேன்.
ம் ம் ம்
நானும் சலீம் பாய் இவர் 3 பேரும் போயிட்டு கப்சா கடையில் போயிட்டு ஃபஹமு கப்சா சாப்பிட்டு நல்லா அடி அடி அடித்தார்.
ம் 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 ஆனால் சாப்பிடவே இல்லை.
ஆ
நீ நம்புறியா மச்சான்?
நான் நம்புகிறேன் மச்சான், நம்புவேன். ஏன்னா என் மூஞ்சி அப்படி இருக்கு பாரு. குளிக்காம கொள்ளாம, வண்டி இல்லாம, சோத்துக்கு வழி இல்லாம,
ஆ
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தண்ணி ஜில்லுன்னு இருக்கு, ஜுரம் வரும்னு நீ குளிக்கல.
வண்டி இருந்தால் உங்கெல்லாம் பார்க்க வரதுக்கு வண்டி இல்லையே. என் மேடம் எல்லாம் கப்பலுக்கு போயிருக்காங்க.
சரி, கப்பலுக்கு போட்டோம். இப்போ எங்கள்கிட்ட வண்டி இருக்கா?
ம்
நாங்கள் டிரைவரா? உன்னை தேடி நாங்கள் வரலையா? இன்னைக்கு டாக்ஸி 30 ரூபா டாக்ஸி பிடிச்சி வந்திருக்கோமே நாங்கள் ரெண்டு பேருமா.
30 ரூபா என் மேலே சத்தியம் பண்ணு, 30 ரூபா கொடுத்துருக்கேன்னா நான் சாவுறேன்.
இப்போ
சத்தியம் பண்ணு. ம்
சரி, ஏதோ ஒரு வழியில வந்திருப்பாங்க உங்களை பார்க்கறதுக்கு.
வந்திருக்கோமா இல்லையா?
அதெல்லாம் பேசாதீங்க. ஏதோ ஓசியில் வண்டி கிடைக்கும் வந்தீங்க. வா பெருநா அன்னைக்கு சாப்பிடு, பெருநாக்கு வா, ஏதாவது ஒரு அன்பா பாசமா நீ கூப்பிடணும்.
கூப்பிட்டியா? இங்கே செட்டு வச்சு சாப்பிட்டீங்களா? எங்களை கூப்பிட்டீங்களா?
இங்கே தான் சாப்பிட்டோம், இங்கே தான் சாப்பிட்டோம்.
பெருநாக்கா?
ம் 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 எங்களை பட்னி போட்டுட்டு தம்பி உங்க செட்டு சாப்பிட்ருக்காங்க ஊர் மாதிரி.
காலையிலே வட்டில் போய் ஜாலரு ஆக்கரக்கா.
ம்
ஆனால் பெருநாள் சாப்பிட கூட இல்லை.
ம் இப்போ சாப்பிட்டீங்களா?
உண்மைதானா? டீயே குடிக்கல.
என்ன சாப்பிட சொன்னீங்களா?
நீங்கள் தான் முன்னாடியே சாப்பிட்டீங்களா எங்களுக்கு முன்னாடி? ஒரு வார்த்தை கூட சொல்லாம.
நீ அது வேணாம், காசா கொடுத்துருண்ட.
சாப்பாட்டுக்கு எனக்கு காசு கொடுத்துட்டு போயிரு மச்சான்.
இல்லை சொன்னேன், ஆனால் இப்போ எப்படி எனக்கு கொடுக்குறது? நான் சாப்பிட்டாதான் இந்த அன்வர் மாதிரி தான்.
நான் பார்சல் வாங்கிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
வேறு மரியாதையே காசு கொடுத்துரு எனக்கு சாப்பாட்டுக்கு. மதியானம் நான் மதியானம் என்ன சாப்பாடு இருக்கேன்?
ஆ
நெய்ச்சோரா மச்சான், 15 ரூபா வரும், கொடுத்துரு. 5 ரூபா நான் தந்துடுறேன், 10 ரூபா ஒன்றுது.
பாய், தோசையும் வடையும் ஒரு பார்சல் கொடுத்துருங்களேன்,
ம்
கொண்டு போகணும் பாய்.
மச்சான் எனக்கு ஏன் மச்சான் 500 ரூபா பணம் கொடுத்த? ஆ சொல்லு.
ஏன் மச்சான்?
500 ரூபா எனக்கு திடீர்னு காசு கொடுத்திய, பெருனா காசா அது?
ஆமாம், புலம்புற கஷ்டத்தில் இருக்கேங்கிற மனசு கேட்கல.
ம் ம் சரி மச்சான்.
1000 ரூபாய் கொடுக்கலான் இருந்தேன், இல்லை 500 ரியால் தான் இருந்துச்சு.
ம்
சரி வச்சுக்க.
சே இந்த மனசு தான் மச்சான்.
சரி, எனக்கு ஒரு 250 ரியால் தர மாட்டீங்க பை.
நேற்று மழை பெஞ்சா?
நான் ரொம்ப நாளாக கேட்டுதாங்க.
உனக்கு என்னடா இப்ப உனக்கு என்னடா பிரச்சனை?
உனக்கு குடும்பமா குட்டியா பிள்ளையா?
நீ மொட்டை பையா?
ஆல்ரெடி மொட்டையா தான் இருக்கான். நாங்க அப்படியாடா, ஒண்ணுக்கு ரெண்டு பொண்டாட்டி. சாரியா சாரியா, உளறிட்டேன் மச்சான்.
இந்த உலகத்தை தான் உன்கிட்ட பிடிச்சது.
ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளைங்கன்னு சொல்ல வந்த மச்சான், அதெல்லாம் பொண்டாட்டின்னு வந்துச்சு மச்சான்.
பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
சாரியா.
அது யூசுப் பைக் சொன்னீங்கன்னா ஓகே, நான் ஒத்துப்பேன். ஆனால் உங்களுக்கு தான் நான் நம்ப மாட்டேன்.
நம்மளுக்கு எல்லாம் சே சே சே.
இந்த அதுக்கெல்லாம் நீங்கள் சரிப்பட்டு வர மாட்டீங்க.
பாய் பார்சல் ஒன்று கொடுத்துருங்க.
ம்
தோசையும் வடையும்.
இன்னொன்று பரோட்டா ஒன்று பார்சல் சொன்னீங்களே, அதையும் சொல்லிடுறா.
இல்லை இல்லை
ம் சரி மச்சான், சாப்பிடு, டீயை குடிப்போம், அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம்.
சரி மச்சான்.
ஆ என்ன சொன்ன?
இல்லை, என்ன ஒரு இல்லை இல்லை என்ன ஒரு மாஸ்டர்ஸ்லாம் என்ன ஒரு
பண்ருட்டி. பண்ருட்டி மாஸ்டர் இவங்கெல்லாம் பண்ருட்டி தான் தம்பி. பண்ருட்டி தானே? ஆ விழுப்புரம்னா எங்கே, பண்ருட்டினா எல்லாம் எல்லாம் ஒன்று தான். ஆ தம்பி, அதனால ஆ இல்லை இல்லை, பண்ருட்டிக்காரங்கனால தான் டேஸ்ட்டாக இருக்குண்ணா.
திண்டிவனம்.
மச்சான் நீ சொல்லு மச்சான்.
உள்ள நிக்கிற ஆளு எங்க ஊரு?
ஆ அதெல்லாம் பேசாத, கடை வேணா நீ வச்சிருக்கலாம்,
கடை வேணா நீங்க வச்சிருக்கலாம்.
சரி, வாழ்வு
உள்ள ஒருவ
இந்த
கொடுத்து விழுப்புரக்காரன் தானே, திண்டிவனக்காரன் தானே?
டேஸ்ட குடுக்கறது நாங்க.
டேஸ்ட் கொடுத்ததுனால தான் எங்க ம் தம்பி மாஸ்கை கழட்டுங்க ரெண்டு பேரும்.
அதனாலதான் பச்சை வரைக்கும் வரோம். எங்க ஊரு மாஸ்டர் எங்க ஊரு?
இல்லை பண்ருட்டிக்காரங்க, அதனால தான் சாப்பாடு டேஸ்டா இருக்குண்ணா.
Koothanallur.
லால்பேட்டை அப்புறம் தான் எங்க
ரொம்ப லால்பேட்டையெல்லாம் நாங்க தான் எல்லாம் ஒண்ணு தான்.
ஏ மச்சான் அது இல்லை மச்சான், உள்ள மெயின் மாஸ்டர் நம்ம ஊர் இருக்கு மச்சான்.
ஓ, அது இவர் யாரு இருக்காரா?
இருக்கிறதே ஒரு மாஸ்டர் தான். இவ்வளோ பெரிய ஹோட்டல்ல 10 மாஸ்டர் வைப்பாங்க.
இல்லை இல்லை இல்லை, உள்ள ஒரு ஹெவி ஹெவி மாஸ்டர் இருக்காருப்பா. ஆ அதே தான். நீ இவன் டக்குன்னு என்ன சொல்லிட்டான், பண்ருட்டிக்காரங்க அதனால தான் டேஸ்ட்டாக இருக்குன்ட்டாங்க. எதாக இருந்தாலும் சரி, எங்கள் ஊரை பேரை சொல்லிட்டு தான் நீ அடுத்த ஊரை பேசணுமே.
நீ எங்க வேணாலும் இப்போ சவுதி அரேபியால உள்ள நிக்கிறது எங்க ஆளா இருக்கும்.
ம் எங்கள் ஆள் தெரிஞ்சுக்க, 47 வருஷமா இந்த சவுதி அரேபியாவில் எங்கள் ஊருக்காரங்க தான் சட்டம்.
சரி, நான் இப்போ எதுக்கு பேசுறேன்னா காசு நீங்க தர போறீங்க, அதனால நான் அமைதியா இருக்கேன்.
ம் ஆ யோ
சைனீஸை தொட்டு சாப்பிட்டா தானே டேஸ்ட் தெரியும். பரோட்டா வெறும் பரோட்டா போட்டவரு,
மச்சான், அதை வேணா சொல்லலாம்.
ம் ம்
கருவேப்பிள்ளைய போட்டு தாளிக்கிறது நாங்க. அதனாலதான் டேஸ்டா கொடுக்குறோம்.
ஹலோ, வெறும் பரோட்டாவை செஞ்சு வச்சா என்ன டேஸ்ட்டு?
ஆ
அதுக்கு சைடிஷ் செய்யறது யாரு? விழுப்புரங்காரன். ஞாபகம் வச்சுக்கோங்க.
அது சரி.
கருப்பு, எனக்கு இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது கருப்பு.
ம் விடு மச்சான், விடு மச்சான், கோவப்படாத.
ம்
ஏ நம்ம தின்னு துப்புனதை வாங்கி திங்கிற சாரியா.
சாரியா?
வேற எதுவும் பேசாத,
ஏ ஆமா மச்சான், உண்மையில பஞ்சாயத்து.
பஞ்சாயத்து ஆயிரும்.
ஏ சாரியா, மன்னிச்சிருங்கய்யா. இது எல்லாமே சித்து விழாக்கு மாதிரி ஒரு காமெடியா, கோவப்படுறாங்கய்யா. மச்சான் என்ன தானா தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு இது இருக்கு மச்சான்.
ஆமா இருக்குதான்.
அதாவது ஒரு ஊர்லேருந்து அடிச்சுட்டு அவனை சரியான அடி அடிச்சுட்டு ஓடி இருக்கானோ, அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு எவிடன்ஸ் இல்லை. ஆனால் அடி வாங்கினவன் சார், அவன் அடிக்கும் போது அவன் கையை மோந்தான், அவன் ஆம்பூர் பிரியாணி தின்னான் சார், ஆம்பூர்ன்ட்டு இருக்கானுவோ.
அவன் கையை மோந்தேன். அதே மாதிரி ஏன்னா அதே மாதிரி நம்ம ஊரில்
அதுதான் எதிர்பார்க்குறேன். சொல்லு சொல்லு. அடுத்தது.
விடியெல்லாம் மூஞ்சிலாம் சாரி.
ஒரு 400 பவுனுக்கு மேலே திருட்டு போயிட்டானுவோ.
ஆமா ஆமா ஆமா.
டக்குன்னு எந்த எவிடன்ஸும் கிடைக்கல.
ஆ
என்னடான்னு ஏதுன்னு பார்த்தா அவன் தம் ரோடு தின்ட்டுருக்கான்.
ஆ அந்த வாசத்துல தெரிஞ்சு போச்சு கூத்தானூர்காரன்ட்டு.
அந்த வாசத்துல
போச்சு போ, வேற எந்த எவிடன்ஸும் வேணாம், அது மட்டும் போதியா.
இதுக்கப்புறம்
இப்ப இல்ல, இப்ப இதுல யாரு திருட கூத்தானுக்காரன்னு சொல்ற மாதிரி ஆயிடுமா?
வச்சா அப்படி சொல்லிடாத.
அவன் ஏதோ வெளியூர்காரன் தம் ரோடு தின்று இருக்கிறது கூத்தான தம் ரோட வச்சு அவனை கண்டுபிடிச்சாச்சு, அங்கதான் வேலை பார்த்துருக்கான்ட்டு.
கூத்தானூர். ஆமா, தம்முரட்டு திண்டோனையா மயங்கிட்டான்.
ஆமா அதே தான் மச்சான்.
ஏதாவது அந்த ருசியில மயங்கிட்டான். ம்.
ம் ஏன் சரிம்மா மயங்கிட்டாங்க?
அதனால அவனுக்கு ஒண்ணுமே புரியல.
அந்த வீட்டுக்குள்ளே கிடந்திருக்கான்.
ம்.
நெய் அதிகபட்சமான நெய் அவன் திங்கக்கூடாது.
இங்க கூடாதுதான்.
நம்ம ஊர் தம் ரோடில் 1/4 கிலோலேயே 1.5 கிலோ நெய் இருக்கும்.
ஆமா ஆமா, ஒன்றை இல்லை.
ம்
மேலே இங்க நான் உட்காந்துனேன், வாயில இருந்து நல்லா அடுத்த வார்த்தை வந்துருவா, நான் கிளம்புறேன்.
இல்லை தம் ரோடு முட்டை ரொட்டியோட ஃபேமஸ்ரா
இது வேற வந்து பூஸ்ட் வர அங்கேருந்து போடும் போதே தெரிஞ்சிருச்சு.
இது.
ஓகே, திண்டிவனம் டச்சில் தான் இருக்குது.
எனக்கு மூக்கடைப்பு கடுப்பு, அதனால கால வாசனை ஒன்றும் தெரியல.
ரோஸ்டர்
எனக்கும் தெரில.
உடம்பு சரியில்லை, மூக்கடைப்பு, அதனால தெரியல.
இல்லை பன் ரொட்டிக்காரன் போட்டா என்ன, திருநெல்வேலிக்காரன் போட்டா என்னடா, பூஸ்ட் அது வேறடா.
பூஸ்ட் யாரு?
ம்
அதுல கலக்கிற பால் இருக்குல்ல, அது அது ஆ
அவரு பாலை கலக்கல அவரு. இது அல்முறாய் பால் தான் கலந்தாரு. சாரியா.
இல்லை, எனக்கு ரெண்டு செட்டு
உங்களுக்கு மொத்தம் ரெண்டு செட் தோசை 12, ஒரு வடை 3, 15,
ம் மச்சான் எவ்வளோ காசு என்ன என்ன வீடியோவில் மாட்டிக்குவ.
15 ஒரு
15, 15, ஒரு 3, 18.
எனக்கு சாப்பாட்டு காசு கொடுக்காம நீ நவர முடியாது.
18 ரூபா.
சந்தி சிரிக்க விட்டுருவேன்.
50 ரூபாவா?
ஆமாம்.
கொடுத்துட்றேன், நான் உங்களுக்கு.
எவ்வளோது பாக்கி?
மீதி 6 ரூபா இருக்கு.
6 ரூபா இருக்கு சாப்பாட்டுக்கு.
சரி, அவரு
மதியானம் எனக்கு பில்லு வச்சுக்கியா?
ஆ
மதியானம் பில்லுக்கு எனக்கு வச்சுக்கியா? தாழ்ச்சோறு தானையா?
அண்ணா 6 ரூபா கொடுத்துட்டாப்புல.
ஆ
ஆ 6 ரூபாவா?
Tamil கேமரா இதுக்காகத்தான் நான் அந்த கேமரா.
அது அப்பதான் காசு கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. பார்த்துங்க எப்படிலாம் சம்பாதிக்க வேண்டியதா இருக்குன்னு.
அதான் முடிஞ்சா கேமரா கட் பண்ணியா?
முடிஞ்சு மச்சான். இந்த மச்சான் எவ்வளோ இப்போ எனக்கு சாப்பாட்டு காசு கொடுத்துருக்காங்க அவங்க சேர்ந்து நண்பர்கள். எனக்கு 6 ரூபா.
6 6 ஆமாம், 9 ரூபா.
இன்னும் பாக்கி எவ்வளோ வரணும்? இன்னும் அதுக்கு யாராவது 9 ரூபாய்க்கு ஆளை பிடிப்போம். மதியானம் 1 மணி முடிக்க டைம் இருக்கு.
என்ன உன் பொழப்பு இப்படியே போயிரும் போல இருக்க சார்.
கூட்டம் கூட்டம் கமிஷன். ஆமாம், இங்கே கூட்டம் வராங்க கமிஷனு.
கமிஷனு மாப்பிள்ள தாழ்ச்சி ஒரு நல்லா முறையான பீஸா அதை எடுத்து அதை கட்டி வை மாப்பிள்ள.
மாமா முறை மச்ச முறையில் வச்சு கட்டி தரேன். போயிட்டு
ஓகே, இதான் அதான் அதான் பெங்களூருக்காரங்க சி
இதுக்கு மேல என்ன வேணும்?
விழுப்புரத்துக்காரன் பெங்களூருக்காரன்லாம் போகாத, தமிழ்நாட்டுக்காரன்ற வச்சு சொல்லு.
சருப்பு, அடிக்கடி உன் நாக்கு மாறுது.
மச்சான் சோத்து கட்டினா எப்படி வேணுமோ மாறுவோம் மச்சான், பச்சை வந்தியா கூட மாறுவோம் மச்சான். சரியா? சரி ஓகே கிளம்புவோமா? சரி மச்சான் என்னை இறக்கி விட்டு போயிருங்க.
சரி சரி மச்சான்,
நல்லா நல்லபடியாக சாப்பிட்டீங்களா? சென்னை தர்பார் போய் சாப்பிட்டாரு, டேஸ்ட் கிடச்சிச்சா இல்லையா உங்களுக்கு இந்த ஹோட்டலில்?
சாப்பிட்டு வந்துட்டேன். ஓகே மச்சான், கிடச்சி.
ஓகே, தம்பி வண்டியில் தான் வந்தேன். எனக்கு வண்டி எப்படின்னா ஆயிலு முந்தா நேற்று குறைஞ்சி போச்சு.
அப்படியே போ, அப்படியே போ.
என்னன்னு பார்த்தா ரேடியேட்டர் தண்ணியில் போய் மிக்ஸ் ஆகுது வண்டி. என்ன பிரச்சனையே தெரியல, ரொம்ப மண்டை கயிறாரு. அப்புறம் மேடம் பிள்ளைங்க காலேஜ் பொண்டி தான் வீட்டில் இருக்கான். பாக்கி எல்லாம் அவங்க ஃபேமிலி எல்லாம் இந்த ஜித்தாலேருந்து ஒரு கப்பல் ஒன்று இப்படி ஒரு ரவுண்ட் அடிக்கிற மாதிரி பெரிய கப்பல் ஆரோன்னு சொல்லிட்டு வரும். அந்த கப்பலில் 4 நாளைக்கு டூர் போயிருக்காங்க. இன்டர்நெட் எதுவுமே இருக்காதான் போயிருக்காங்க. 4 நாள் கழிச்சு வருவாங்க. அது முடிக்கும் ஃப்ரீ. வீட்டில் படுத்து கிடந்தேன். இப்போ தான் எந்திரிச்சேன். மச்சான் தூக்கிட்டு வந்துட்டாப்புல. நேற்று நைட்டு சாப்பிடாம படுத்தேன். கொஞ்சம் முன்னாடியே சாப்பிட்டுட்டேன். 7 மணிக்கு பசி தாங்கலை. நைட்டு 10:30 மணிக்கே தூங்கினதுனால. அதனால் நண்பர் எங்கேயும் வெளில போகல. 4-5 நாளாக டியூட்டி இல்லாமல் இருக்கிறதுனால எதுவும் புரியலை. அதனால தான் வீடியோ போடல. இன்ஷால்லா கண்டிப்பாக வீடியோ போடுறோம். இன்னுமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நல்லா.